ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று சித்தருடைய ஜீவசமாதி பீடத்தில் புதியதொரு ஜீவசமாதி பீடம், அதனுடைய இருப்பிடத்தை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். வரலாறுகள் அங்கே போனீங்கன்னாவே உங்களுக்கு அருளாக அவர்கள் பேசி புரிய வைப்பார்கள். அங்கே அடியவர்கள் யாருன்னா இருப்பாங்க. கூட்டம் அங்கே கொஞ்சம் நல்லாவே இருக்கும். நல்ல சிறப்பான பூஜை வழிபாடு, சித்தருடைய ஜீவசமாதி பீடம் அருகாமையில் அமர்ந்து தியானம் செய்யக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் விநாயகருடைய பிரதிட்டை, முருகப்பெருமான் பிரதிட்டை, அது மாதிரி சில தெய்வ விக்கிரகங்கள் கூட அங்கே இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்குது. அந்த சித்தருடைய பேர் மகான் சத்குரு அன்னுநாத சுவாமி ஜீவசமாதி பீடம். இது எங்கே இருக்குனாக்கா சென்னையில் பெரம்பூர் அப்படின்ற ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து ஆட்டோவில் போனீங்கன்னாக்கா ஒரு 10 நிமிடம் 15 நிமிடம் தொலைவுக்குள்ளே இருக்குது. எங்கே இருக்குது அப்படின்னாக்கா முரசொலி மாறன் பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூங்கா, அரசால் பராமரிக்கக்கூடிய பூங்கா ஒன்று இருக்குது. கார்டன் மாதிரி அமைப்பில் இருக்குது. அங்கே எல்லாரும் சிறுவர்கள்லாம் விளையாடக்கூடிய அமைப்பு அது மாதிரி வச்சுருப்பாங்க. அதை தாண்டி அங்கே போய் யார்கிட்டையாவது கேட்கும் போது தெளிவுபட அதை சொல்லுவாங்க. சித்தருடைய ஜீவசமாதி பீடம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா தெளிவுபட சொல்லுவாங்க. அப்போ அந்த பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் எந்த பக்கம்னாக்கா முரசொலி மாறன் பூங்கா எந்த பக்கம் இருக்குது, ரெண்டு சைடு இருக்கும் இல்லையா, ரயில்வே ஸ்டேஷனில் ரெண்டு பக்கம் ஊர் இருக்கும். அதில் முரசொலி மாறன் பூங்கா எந்த சைடு இருக்குன்னு கேட்டு அந்த பக்கமாக இறங்கி வந்து நடந்து அந்த ஜீவசமாதி பீடத்துக்கு போகணும். அதனுடைய புகைப்படத்தையும் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகியினுடைய தொலைபேசி எண்ணையும் நான் அங்கே கொடுத்துருக்கேன். இன்னும் சில குறிப்புகள் வேணும், இல்லை அங்கே என்ன வழிமுறைகள் பின்பற்றுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்னா அந்த தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாம். சித்தருடைய ஜீவசமாதி பீடம்னாவே வந்து அருளை உயர்த்தி கொள்வதற்கு, உடல் உயிர் மனம் சார்ந்த குற்றங்களிலிருந்து விடுபட்டு பிறவியில்லா பெரும்பேரை அடைவதற்குண்டான ஒரு சூட்சும இடம். இயல்பாக வரக்கூடிய சமூக வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தர்மத்தின் வழிமுறையில் அவர்கள் துணை நின்று நமக்கு வல்லமையை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அருள் நிறைந்த இடம் அது. அப்படி ஒரு உயர்ந்த ஜீவசமாதி பீடம் தான் இது. Mahan Anthunatha Swami Jeeva Samadhi Peedam. நாங்கள் போயிட்டு வரும்போது இந்த குறிப்புகளை எடுத்துக்கிட்டேன். ஏன் அப்படின்னாக்கா நம்ம எந்தெந்த ஜீவசமாதிகள்லாம் போகிறோமோ அதெல்லாம் ஒரு தொகுப்பாக போடுவோம். மக்களுக்கு எங்கெங்கே என்னென்ன ஜீவசமாதி பீடம் இருக்குது, எந்த ஊரில் இருக்குது, என்ன இடத்துல இருக்குது அப்படின்னு தெரிவதற்காக நான் இந்த குறிப்புகளை கொடுக்குறேன். வரலாறுகள் அங்கே போகும்போது நேரம் கருதி நான் கேட்க தவறிவிட்டேன். நீங்கள் அங்கே போனீங்கன்னாவே நிறைய மக்கள் கூட்டம் இருக்கக்கூடிய இடம்தான். அங்கே கேட்டிங்கனாக்கா நிறைய அவர் செய்த அற்புதங்கள் அதிசயங்கள்லாம் நிறைய சொல்லுவாங்க. போய் பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான சித்தர் ஜீவசமாதி பீடம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.